சிவமங்கலம் குமரா, இங்கு நாங்கள் உங்களை இறை பக்கம் செலுத்தவில்லை. அது எங்கள் நோக்கமும் இல்லை. ஏனெனில் இறை அங்கு இறையாய் இல்லை. இங்கு இறை என்பது பொது நியதியாய் இருக்கிறது. அவ்வளோதான். அகிம்சை அதனுடைய பரம தர்மமாய் இருக்கிறது. சத்தியம் அதன் அங்கமாய் இருக்கிறது. அப்போ நாங்கள் போதிக்கும் வேதம் தர்மமும் சத்தியமும் தான் என்பதை மறந்து விடாதீர்கள். அதை அதை கொண்டு உருவகப்படுத்தப்பட்டது தான் இந்த இறையை. இறையை நமக்கு உணர்த்துவது அகிம்சை எனும் பரம தர்மத்தையும் சத்தியம் எனும் பரம அங்கத்தையும் என்பதை மறந்து விடாதே. சத்தியம் சொல்கிறேன், இல்லையெனில் தக்க தருணத்தில் நீ ஏமாற்றப்படுவாய். மறந்து விடாதே குமரா. எந்த விதத்திலும் சத்தியத்திற்கும் தர்மத்திற்கும் புறம்பானவன் இல்லை இறைவன். அதை கொண்டு வடிவமைக்கப்பட்டது மூலப்பொருளே அதுவாய் இருக்கிறது. அந்த அகிம்சை தர்மத்தினுடைய வேர்கள் கருணையாய் இருக்கிறது. ஏன்னா கிடைத்தற்கரிய பெரும் பேறு இந்த தேகமும் உயிரும் உணர்வுகளும். மறந்து விடாதே குமரா. அரிது அரிது, அற்புதத்திலும் அற்புதம். வரமடா வையகம் வாழ்ந்துதான் பாரேன். கொண்டாட கொடுத்த குவளையமடா குமரா இந்த குவளையம். கொண்டாட கொடுத்த குவளையம் இது, மறந்து விடாதே. அப்போ நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, அப்போ இந்த சத்தியம் அப்படின்ற அங்கம், அதற்குள்ளார தர்மம் என்னும் அங்கம், அது கருணை வடிவாக இருக்குது அகிம்சையின் பேரால். அதை தவிர நம்ம இங்கே எதுவும் போதிக்கிறதுக்கு இல்லை. ஏன்னா இதை தவிர வேறு எதுவும் இங்கு சமநிலையும் சம தர்மத்தையும் தனி மனித தன்னிறைவையும் உறுதி செய்யாது. இது ஒன்று தான். இது ஒரு பொதுவான நியதி, அவ்வளோதான். இந்த சத்தியம் தர்மம்னு வந்துட்டாவே உங்களுக்கு அத்து வந்துடும், அளவு வந்துடும். அளவு வந்துட்டாவே உச்ச வரம்பு வந்துடும். அப்போ எல்லாருக்கும் எல்லாம் அப்படின்ற மாதிரி ஆயிரும். அவ்வளோதான். எந்த விதத்திலும் சத்திய தர்மத்திற்கு புறம்பானது இல்லை இறைவன். மறந்து விடாதே, அவ்வளோதான். அதாவது இன்றைக்கி என்னன்னா குமரன், நாம் பயணத்தில் பயணித்து கொண்டிருக்கிறோம். இந்த உலகத்தில் பெரும்பகுதியினர் கலகப்பிரியர்களாக இருக்காங்க.
ஒன்றுமே இல்லாததை காணக்கூடாத கோணத்தில் பார்த்து அதை காணக்கூடாத விமர்சனம் செய்யக்கூடாத கோணத்தில் விமர்சனம் செய்து அதை ஊதி பெருசாக்கி அதன் பெயரால் இங்கு இங்கு சில தீய விளைவுகளை ஏற்படுத்தி விடுகின்றனர். அது அல்ல, அது அல்ல. எந்த நிலையில் இருந்தாலும் அது உன் பக்கம் வரும்பொழுது, அது முடித்து வைக்கப்படும் பொழுது அகிம்சையாக இருக்க வேண்டும், சத்திய தர்மத்திற்கு உடன்பட்டதாக இருக்க வேண்டும். அவ்வளோதான் குமரா. எந்த விதத்தில் வந்தாலும் இந்த களத்தினுடைய யதார்த்தத்தை தெரிந்து கொள் குமரா. இங்கு ஒரு இயல் ஓட்டம் இருக்கிறது, அவ்வளோதான். இங்கே ஒரு கல்லுக்கு இல்லாத வளர்ச்சி, ஒரு மாற்றம் அப்படின்றது ஒரு உயிருக்கு வைக்கப்படும் பொழுது இப்படி எல்லா உயிர்களும் ஒவ்வொரு அணு அணுவாய் வளர்ந்து கொண்டிருக்கின்றன. மறந்து விடாதே குமரா. அப்போ உயிருடையது எல்லாத்தையும் ஒரு சேர ஒவ்வொரு அணு அணுவாக ஒரு சேர வளர்த்து கொண்டிருக்கிறது இந்த பிரபஞ்ச பேராற்றல், புவியனும் இயற்கை. அவ்வளோதான். எல்லாமே ஒரு சேர வளருது. அதை யாரும் நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. அதை நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும். நம்ம அதிலேருந்து கால சுழற்சியிலேருந்து தப்பிச்சிட முடியாது. அந்த இயல் ஓட்டம்னு ஒன்று இருக்குது. அந்த இயலோடே நாமும் செயல்படணும். அதுதான் இயக்குது. நேற்று இருந்தவனும் இல்லை, நாளை இருக்க போகிறவனும் இல்லை, இதை வேண்டினவனும் இல்லை நான். அப்போ இந்த இயல்ல இயலாக ஓடிக்கிட்டு இருக்கு, அதில் நீ ஓடு. ஆமாம், சித்தத்தை இறைக்காக்கி காயத்தை கர்மத்தில் லயித்து விரும்பி அங்கு பிரதிபலன் எதிர்பாராத நம் கடமையை பூரணமாக செய்திடுறது. இது இயல் ஓட்டத்தில் என்ன விதிக்கப்படுகிறதோ அந்த கர்மத்தை நீ கச்சிதமாக முடித்து விடல், அவ்வளோதான். ஆமாம், அந்த செய் இயல் ஓட்டத்தை நீ உத்து பார்த்தீன்னா செயலாக மாறிடும். செயல் புகுந்துருச்சு, இயல் இல்லை. அப்போ இங்கே தனியாக பார்க்க ஆரம்பிச்சிருச்சு. அதில் லயித்து வாசித்து கொண்டது வாசித்து கொண்டிருந்தது, அவ்வளோதான். அந்த லயம் தாண்டி இது உற்று நோக்க ஆரம்பிக்கும் பொழுது அந்த லயம் பிசகும். அப்போ இயலிலிருந்து செயலுக்கு வந்துடுது. இந்த செயல் சோர்வை கனத்தை ஏற்படுத்தும். அப்போ இந்த செயல் நீடித்து நடக்கும் பொழுது, அந்த கர்மம் அப்படியே கண்காணிக்கப்பட்டே செய்யப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது அந்த செயல் வினையாக்கப்படுகிறது. இயலாக இருந்திருக்க வேண்டியது உற்று பார்த்து, அந்த உற்று பார்த்ததில் தொடர்ந்து பார்க்கும் பொழுது அது வினையாகிவிட்டது. அப்போ வினைன்னு இங்கே வந்துட்டாவே அதற்கு எதிர்வினைங்கிறது தீர்ப்பு, விதை விதைப்புன்னா விளைச்சல். அப்போ வினைக்கு எதிர்வினை, எதிர்வினைக்கு பேர் எதிர்வினை, பேர் எதிர்வினைக்கு பேரழிவு, அது கடந்து முடிவில் சர்வநாசம்.
முடிஞ்சிருச்சு. அப்போ இந்த இயல் ஓட்டம் அப்படின்னு தவறிட்டாவே அங்கே முடிவில் போய் சர்வநாசத்தில் நிற்கும். இப்போ நம்ம இந்த பயணத்தில் இங்கே நிறைய முட்டி மோதிக்கிட்டு நம்மக்கிட்ட வரோம். ஆமாம், இதில் நம்ம என்ன முடிவு எடுக்கிறோம், நம்ம அவங்களுக்கு என்ன சொல்கிறோம், அல்லது நம்மளுடைய ஆளுகைக்கு உட்பட்டவர்கள் அப்படின்னு வைத்துக்கோமே. அப்போ அவர்களிடத்தில் நம்ம என்ன முடிவு எடுக்கிறோம் அப்படின்றது தான் முக்கியம். நீ எதை அளக்கின்றாயோ அது உனக்கு அளக்கப்படும். நீ கனிந்திருந்தால் உன் வாழ்வும் கனிவாயிருக்கும். என்ன காரணம்னா, நம்ம இன்னும் தேகத்தோடு தான் இருக்கோம், அணு அணுவாக இருக்கும். ரண மரண பயம் மேடையில் இருக்கிறோம். ஆமாம், விபரீத மரணம். அப்போ என்னன்னா, மரணம் அவன் கையில் இருக்கு, தீர்ப்பு அவன் கையில் இருக்கு. அதை கண்டு தான் இந்த உலகம் அஞ்சிக்கிட்டு இருக்கு. ஆமாம், அப்போ நமக்கு ஒரு தீர்ப்பு அங்கே காத்திருக்கு. இப்போ நீ என்ன செய்கிற? உன் சார்புடையவர்களிடத்துல அல்லது உன்னுடைய அதிகாரத்திற்கு உட்பட்டவர்களிடத்துல அத்துமீறுகிறாயா, அல்லது எதிர்மறையாக ஏதாவது செய்கிறியா, அல்லது கருத்துக்குள்ளார நீ புகுந்துட்டு இந்த நான் என்னும் ஆணவத்தில் அவ்வாறு செய்கின்றாயா? அவ்வாறு இப்பொழுது செய்தால் அது உனக்கு அளக்கப்படும். யாரும் தப்ப முடியாது. மறந்து விடாதே குமரா. கருவி கரணங்களெல்லாம் நடுநடுங்கச் செய்யும் மரணம் இருக்கிறது. நடுநெஞ்சில் நிலைநிறுத்திவை. எச்சரிக்கை. ஒரு கணம் கூட மறக்கக்கூடாது. ஜனித்து விட்டு நீ இனி சந்திக்க இருப்பது மரணம் மட்டும்தான் என்பதை மறந்து விடாதே. அது கடவுளும் இல்லை, அது ஒரு தொழில். அது இங்கு சில நியதிகளை வைத்திருக்கிறது. இங்கு சத்தியம் தர்மம்னு இங்கு சில நியதிகளை வைத்திருக்கு பொது நலனுக்காக. இங்கு சாந்தியும் சமாதானமும் சகஜமும் சமாத்ம வைபவ மேடையாக இது விளங்கணுங்கிறதுக்காக கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு இந்த உலகம் உருவகப்படுத்தப்பட்ட உருவம்தான் குமரா இறைவன். அதான் சத்தியம் சிவமும் சுந்தரம்னு சொன்னாங்க. அங்கே சொல்லல, சத்தியத்தில் நிறுத்து. முதல் பாடம் இது. இந்த பாடத்தை முடிக்காமல் அடுத்த பாடம் உனக்கு இல்லை. இந்த பாடம் முடியும் பொழுது இரண்டாவது பாடத்தில் போய் தொடங்கும். அப்போ கடைபிடி வடிவில் இருக்கிறது இறைவன், அவன் சத்தியமாக இருக்கான். அதுக்கு அடுத்தது தான் அந்த நிலையை நான் முதிர்ச்சி அடையும் பொழுது தொழும் நிலையில் உருவகப்படுத்தப்பட்ட உருவங்கள் அல்லது கருதப்பட்ட கருத்து, அவ்வளோதானே. இப்போ உருவம் இருக்குன்னு சொல்கிறவங்க உருவில் தொழுகிறார்கள். கருத்தில் இருக்கான்ல ஒருத்தன், கருத்து வடிவாக இருக்கான், கருத்தினால தான் அவனை அணுக முடியும்னு அப்படி ஒருத்தன் இருக்கான்ல. இதையும் கடந்து ஒருத்தன் இருக்கான்ல.
அப்போ சத்தியம், சிவம், சுந்தரம் மூணுமே ஒன்று தான். சத்தியம் கடைபிடிக்கிறது. சித்தத்தால், காணலால், சொல்லால், செயலால், சாதனையினால், சரித்திரத்தினால், வரலாற்றினால், வரைவோலையினால் நான் தீர்மானிக்கிறது. நான் அதற்காக அவ்வாறே வந்திருக்கணும். இறைவன் இறைவன் தான், அவன் விமலன், நான் மலன் தானே, நான் மலக்காட்டில் உரை மலக்கூடன் தானே, அவ்வளோதானே. இதுதானே நிஜம். இதுவாக நான் இருந்த பொழுதும் நான் அந்த விமல பாவத்தை எய்துகிறேன். அப்போ ஏன் கண்ணுக்கு தெரிஞ்சு, ஏன் நெஞ்சில் இருக்க, ஏன் சித்தத்தில் இருக்க அந்த சித்த மலத்தினை, அந்த அஞ்ஞானத்தினை அறிவு கல்வி கொண்டு அகற்றுகிறேன். அறியாமையின் பெயரால் நான் ஆழ்ந்து கிடந்திருந்தேன். எவ்வளோ அறியாமை, எந்தெந்த நிலைப்பாடுகள் அறியாமையோ அதற்கெல்லாம் ஒரு அறிவுரையை போதித்தேன். இது இவ்விதம் இல்லை, இவ்விதம் இல்லை, இவ்விதம் இல்லை அப்படின்னு சொல்லி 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 இந்த அஞ்ஞானத்தை ஞானம் கொண்டு, இருளை பிரகாசத்தை கொண்டு விலக்கி கொண்டே அந்த பயணத்தில் இருக்கிறது. சத்தியங்கிறது அது பெரிய நிலை, எல்லை இல்லாத நிலை. எரியன எரிகிறதாம் இதுவும், அவ்வளோதான். சத்தியவாதிகள், சுத்த சத்தியவாதிகள், அவங்களுடைய எண்ணமே விபரீதம்னு சொல்கிறேன். அவன் அவ்வளோதான் சத்தியம். இந்த எண்ணெய் தாங்கும் மண்ணை சத்தியம் தாங்குகிறது என்பேன். சத்தியம் சதா நந்தி ஆன இதே சத்தியம் சொல்கிறேன். அவ்விதம் நான் காணுகிறேன். அப்போ நம்ம அசத்தியம்தான், நம்ம அஞ்ஞானம்தான், நம்ம மலன்தான். அந்த நிலையை அடையணுன்ற முயற்சியில் இங்கு எண்ணிறந்த மலங்கள், சித்த மலங்கள், கருத்து மலங்கள் இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் அகற்றிக்கிட்டே வர அந்த ஞானாக்னினால் மெய் அறிவை கொண்டு, அவ்வளோதான். இந்த அஞ்ஞானன்றது ஒன்றும் கிடையாது. உன் உடலை சார்ந்த அதனுடைய தேவையை சார்ந்தது தான். பசி, தாக, சுக, துக்கம் இருக்கும். இந்த களத்தில் இருக்கிற இந்த நிலைப்பாடுகள் இதெல்லாம் கருதி அது ஒன்று உருவகப்படுத்தி அதற்குன்னு தோதா சில செய்து வைத்திருக்கு. அதுக்காக எதை வேணாலும் சமாதானம் செய்துக்கும். அதல்ல, அதல்ல, சிறுக சிறுக பழகிறது, அதான் சத்தியம். கடைபிடி கடவுள். இன்றைக்கி நான் நெஞ்சறிந்து தசத்தியங்களை கண்டுவிட்டேன், சிந்தித்து விட்டேன். அதற்காக நீங்கள் அதிருப்தி அடைய வேண்டியதில்லை.
ஆமாம், ஏன்னா அந்த களத்தினுடைய சுபாவம் அதான். மனதினுடைய சுபாவம் மண்ணினுடைய சுபாவம் ஒன்றே தான். நான் வேண்டி நெல் நட்டேன், கலை களமே தந்தது. அப்போ நான் வேண்டி ஒரு நற்செயல்களை சிந்தித்தேன், சொன்னேன், செய்தேன். ஆனால் இந்த களத்தில் மாறும், அது இயல்பு. அதனால அது பேர் கலைன்னா. கலைகளை கலையை கலைக்கக்கூடாததுரா அப்படின்னா அது தோன்றிக்கிட்டே தான் இருக்கணும். அதனால தான் அதுக்கு பேர் கலைன்னு வைத்தான். மலை ஏன் வச்சான்னா அது மலைக்கு செய்யும், அதனால் மலை. இது கலை, கலைய கலையை வந்துக்கிட்டே தான் இருக்கணும். நீ சோறவே கூடாது, போய்கிட்டே இருக்கணும். சிறுக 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 சித்த மலங்களை அகற்றிக்கிட்டே இருக்கணும், அஞ்ஞானங்களை அகற்றிக்கிட்டே இருக்கணும், போய்கிட்டே இருக்கணும். ஒன்றும் கிடையாது, எல்லாம் ஏமாற்று வேலை, எல்லாம் தோற்ற மாயை, மாயை ஏற்படுத்தின மாயை. ஒரு கணம் ஒரு கணத்தோடு பொருந்தாது. இந்த அண்ட பேரண்டத்தில் எதுவும் அததுவாக அது அது விதிக்கப்பட்ட வண்ணம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது குமரா. அதை நம்ம தொடுவதற்கே இல்லை, அவ்வளோதான். இந்த ஒட்டுமொத்த இந்த புவியினுடைய எல்லா கணக்குகளும் அணு அணுவாக எழுதப்பட்டிருக்கிறது. அவரவர் அந்தந்த களத்தில் அங்கங்கு அந்தந்த காரியத்தை படிக்கிறார், செய்கிறார். அதுலேருந்து அவர் தப்பிச்சு போயிட முடியாது, யாரும் தப்பிச்சு போயிட முடியாது. அப்போ கடைபிடித்து அந்த நிலையை நம்ம அடையிறோம். சிறுக சிறுக புரியாது நமக்கு. ஏன்னா இங்கே ஒரு லாபம், ஒரு உயர்நிலைன்னு கருதியிருக்காங்க. அங்கே அப்படிலாம் இருக்கவே இருக்காது. தர்மம்னு நீ போயிட்ட, சத்தியம்னு போயிட்ட, அதை கடைபிடிக்கணும், நான் அவனுக்கு நான் வாழணும் அப்படின்னு நீ இங்கே நஷ்டம் தவிர துன்பத்தை தவிர எதையுமே அனுபவிக்க முடியாது. குமரன், நன்கு புரிந்து கொள், நீ புண் பெறாது புண்ணியத்தை செய்யவே முடியாது. புண்ணியம் புண் தரும், அதனால தான் அதுக்கு பேர் புண்ணியம்னு பேர் வைத்தான். புண் தான் அது, அது உனக்கு புண் தான் தரும். அதை எதிரில் உனக்கு நல்லது செய்ய நினைச்சுன்னா அதையும் அது செய்யாது. அது இல்லை அது நோக்கம். ஆனால் உன் நோக்கம் இதுதான். மறந்து விடாதே குமரா. அப்போ இதை தவிர நம்மளுடைய வேதம் வேறு ஒன்றும் சொல்ல குமரா. இந்த சத்தியம் தர்மம் அப்படின்னு சொல்றது என்னன்னா, இந்த புவியினுடைய வேதம், இந்த புவியினுடைய வேதம். ஆமாம், இது ஒரு நல்ல மனிதனை செய்திருக்கும். அவ்வளோதானே. இங்கே மனிதனாக வாழ்ந்தால் பத்தாதா? நல்ல மனிதனாக வாழ்ந்தால் பத்தாதா? விரலுக்கேற்ற வீக்கம், இந்த அதிர்வலைகளுக்கேற்று செலுத்தப்படுதல் போல உன்னுடைய இயன்றதை செய்துட்டு போகிறது தானே, வேற என்ன இருக்கு? சத்தியம் சொல்கிறேன் குமரா, அகிம்சையிலிருந்து விலகிடக்கூடாது, சத்தியத்திலிருந்து விலகிடக்கூடாது. ஆனால் இது ரெண்டும் இங்கே சாத்தியமே இல்லாதது, தவிர்க்கவே முடியாதது.
இது இந்த அண்டத்திற்கு இந்த கல்வியானா இல்லை குமரா. ஆமாம், நீங்கள் மேலிருந்து வந்திருக்கின்றீர்கள், உங்களுக்கு சொல்லப்படுகிறது, அவ்வளோதான். இது உங்களுக்கு மட்டும்தான், இந்த உலகுக்கு இல்லை. ஏன்னா அவன் வெறி பிடிச்சி பட்டு பிசாசு மாதிரி இங்கே இருபத்தி நாலு மணி நேரமும் செயலாற்றிக்கிட்டு ஒரு பறவையை போல் ஒரு ஒரு தண்ணீரை ஒன்று குறைந்தபட்சம் வாழாதவர்களுக்கு இது கசக்க தான் செய்யும் குமரா, உண்மையை தானே. அதனால் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய உண்மைகளை தெரிந்து கொள்ள வேண்டும். இதெல்லாம் அங்கு சத்தியம் தர்மம்னு தொடங்குனது தான். அதனால தான் இந்த யுகம் தொடர்ச்சிங்கிறது சத்திய யுகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ கிட்டத்தட்ட அது மறுசுழற்சிக்கு இந்த சத்தியயுகம் தொடங்கிருச்சு. கலைப்பயிர்கள் நிறைஞ்சிருக்கிறதுனால தெரிய மாட்டேங்குது, ஆனால் அது சத்தியம் தலைக்கு தொடங்கி விட்டது. அதெல்லாம் நூறு சதம் உண்மைன்னு சொல்கிறேன் சொல்கிறேன். அதனால் நம்ம இந்த பயணத்தில் அதெல்லாம் மறந்துடக்கூடாது. சும்மா நம்ம பாட்டுக்கு அப்படின்லாம் எந்த முடிவுகளையும் ஏற்றிடக்கூடாது. நம்மளால் நேரடியாகவும் மறைமுகமாகவும் சித்தத்தால், காணலால், சொல்லால், செயலால் அவர்களுக்கு எந்த விதமான இம்சையும் செய்துவிடக்கூடாது. அதில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அடுத்து எடுத்து வைக்கும் அடியில் ஒரு எறும்பெனில் அதற்காக உன்னுடைய பயணத்தை மாற்று அல்லது நீ நில், ஒன்றும் தவறு இல்லை. இப்படி இங்கு அணு அணுவான உயிர்களிடத்தில் உனக்கு பந்தம் இருக்குது. அதனால தான் இறையச்சத்தோடு சகம் தண்ணியில் உலாவா, இறையச்சத்திலிருந்து விலகிறாத. இந்த இறைக்காக இன்னும் இறைக்காக யாரிடத்திலும் அச்சப்பட்டும் வாழ்ந்துடாத. இங்கே பயம், இந்த பயம் இருக்கக்கூடாது. அங்கே இன்னொரு பயம் இருந்துக்கிட்டே இருக்கணும். ஏன்னா நம்ம கூட வாழ்ந்துட்டு இருக்கிறதெல்லாம் உயிர்கள். நான் எந்த இறைவனை திருப்தி செய்யணும்னு நினைக்கிறேனோ அந்த இறைவன் தான் இங்கு சகல கோடி ஜீவன்களாக இருக்கிறான். சிவனை சிவனாய் அமர்ந்து இருந்தார்னா எந்த சிவனெல்லாம் அவன் தானே சிவன். அப்படி இருக்கும்போது அவன் நான் வழிபடுற கடவுள் இல்லையா? மாறுவேடம் பூண்டு நரனுருவில் திரிகிறது நடமாடும் கோயில், அதை நான் எப்படி நிராகரிக்க முடியும்? சிந்தித்து பார்க்க. நான் இங்கே செய்தாதான் அவ்வளோதான், அவ்வளோதானே. அந்த இறைக்கு தெரியாதா? தெரியும். நீங்கள் உணர்வு பூர்வமான இறைவனிடத்தில் இருங்கள், அவ்வளோதான். உணர்வு உயிரை உயிரா மதி, உயிர்மையா நோக்கு, உயிர் போட நோக்கு, அவ்வளோதான். இங்கே பாவப்பட்ட உலகம், இந்த சூழலியல் சமூக போக்கு இல்லாமை, இயலாமை, இன்னும் எத்தனையோ கோடி பிள்ளைகள். அதனால் இங்கு நிறைய உயிர்கள் பரிதவித்து தான் தெரிகின்றன. மடி தேடி தான் இங்கு பல சரங்கள் அலைந்து கொண்டிருக்கின்றன. ஒரு தாயினுடைய அரவணைப்பை தேடி தான் இந்த உலகங்கள் அரற்றிக் கொண்டிருக்கின்றன, புலம்பிக் கொண்டிருக்கின்றன. பாவம், அவர்களுக்கு நீங்கள் ஒரு ஆறுதலை தாருங்கள். போகிறாங்க, பார்த்துக்கலாம்.
நீ ஏற்ற வழியளவு வலிமை அடைகிறாய். அகம்புறம் இரண்டிற்கும் பொருந்தும் பெருவிதி பெரு நியதி இது காண்குமரா. இதானே உண்மை. சும்மா நம்ம பாட்டுக்கு எதை வேணாலும் நினச்சிடலாம், எதை வேணாலும் பார்த்துடலாம், எதை வேணாலும் சொல்லிடலாம், எதை வேணாலும் செய்திடலாம் அப்படின்னு நினைக்கிற களமாக இந்த களம். அந்த மூடர்களுடைய வாதத்திலிருந்து மீண்டிலிருந்து வாழும் வாருங்கள். இங்கு ஒரு வாழ்வு அளிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வாழ்வை வாழ்ந்து வையுங்கள், ஆழ்ந்து வாழ்ந்து வையுங்கள், அந்த வாழ்வித்து வாழ். இப்படி ஒரு நிலைப்பாட்டுக்குள்ளே வாங்க. நீங்கள்லாம் ஒரு சுவாச ஒரு காற்று கருவறை எனும் ஓர் தாய் வயிற்று பிள்ளைகள் தானே, உணர மறந்த உத்தம மனம் படைத்தவர்கள் தானே, பிராண பந்தத்தவர்கள், உயிர் வரையில் தொடர்பில் இருப்பவர்கள், ஒருவருக்காக ஒருவருக்காக ஒருவர் விட்டு கொடுக்க வேண்டியவர்கள், ஒருவருக்காக ஒருவர் துன்பம் அனுபவிக்க வேண்டியவர்கள். இதுதான் இங்கே நியதியே. நீ ஒரு மனிதன் வரணும்னா தக்க தசமதி தாயோடு தான்படும் துக்க சாகர துயரிடை பிழைத்தும். பெரும் துயரில் தானே வந்த, இனி அந்த துயரையை நீ அனுபவிக்க போகிறதில்ல. உன்னோட மெய் அறிவை கொண்டு எதிலிருந்து உன்னை விடுவித்துக்க முடியும். கடும் காயம் கொடும் காயத்திலிருந்து கூட உங்களால் நீங்கள் மீண்டு எழுந்து வந்து விட முடியும். அப்படியே எங்கள் ஆழ்நிலையில் உயிரில் உறைந்து போனால் உடல் இருப்பதே தெரியாது குமாரா அப்படின்னு. அவ்வளோதான். அப்படி இப்படிலாம் இருக்குது. இதெல்லாம் யாரும் நேரடியாக சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இது பழைய வாதம்னு சொல்லிடுவாங்க. அவங்கெல்லாம் போட்டோம் சிறப்பாக வாழ்ட்டும், ஒன்றும் இல்லை, இந்த உலகத்தில் ஒன்றுமே இல்லை குமரா, ஏமாற்றப்பட்டு விடாது. இந்த உலகங்கிறது வேற, இது சந்தைக்கடை, அவ்வளோதான். இங்கே ஒரு வியாபாரம் நடந்துக்கிட்டு இருக்கு. சிறந்த வியாபாரி இங்கே பெரும் செல்வன் தானே இருக்காங்க. இங்கே ஏமாந்தவர்கள் ஏழைகளாக இருக்காங்க. இதுவா நியதின்னு கேட்குறேன். தனி மனித உச்ச வரம்பு வேணாமான்னு கேட்குறேன். இருக்கா? இல்லை. அப்போ என்ன ஏன்னா களி முதிர்ச்சி, ஏன்னா இங்கெல்லாம் காட்டப்படுவது விஞ்ஞானம் வேறு வந்துருச்சு, அது வேறு எல்லாம் பல்வேறு கோணங்களில் அவங்களுக்கு விரும்பும் நிறத்தில், விரும்பும் திடத்தில், இங்கே விரும்பும் வண்ணங்களில், விரும்பும் இசையில், இப்படியெல்லாம் விரும்பும் விரும்பும்னு அப்படியே இதெல்லாம் பார்த்து அதற்கு அடிமைப்படுத்தி வைத்து இந்த உலகம் அதுதான் உலகம்னு சொல்லிட்டு இருக்கு. அங்கே ஒன்றுமே இல்லை, ஒரு தன்னிறைவு இல்லை, ஒரு ஆனந்தம் இல்லை, ஒரு அடங்கல் இல்லை. போதும் என்ற ஒரு பொன் செய்யும் மருந்து இந்த உலகம் தொலைச்சிருச்சு. ஆமாம், போதுன்றது இருந்தால் தான் நீ ஒரு நிறைவையே அடைய முடியும். ஒரு குறைந்தபட்ச நிராசை நீ பழகணும், கண்ணில் கிடக்கணுங்கிறதுக்காக எதை வேணாலும் பார்ப்பியா? என் குருநாதன் தான் சொல்லுவான், குமாரா கண்ணில் மலம் கண்டு விட்டாய், அந்த காட்சியிலிருந்து நீ விலக தான் பார்ப்பாய். அப்படிதானே? அவ்வளோதான். வெறுப்பதற்கு இல்லை, விலகுவதற்கு. அதே மாதிரி இந்த சகத்தில் இந்த உலகம் ஆட்கொள்ளின்னு சொல்கிற எந்த விஷயாதிகளையுமே கண்டு விலகி விடு. அதை உரிமை உணர்வோடு கண்டு விடாது. அது உங்கள் சித்த பிள்ளையில் ஒரு மூலப்பிள்ளை, என்ன பிள்ளை. இந்த களத்தில் பிரம்மாண்ட பிள்ளையே கருத்து பிள்ளை தான். கருத்து பிள்ளையில் தொடங்குறது தான் களநாசத்தில் வந்து முடிகிறது.
ஆம் குமரா, அதனால் நமக்கு இங்கே சொல்லப்படுறது என்ன அப்படின்னா, இது ஒரு எளிமையான உலகு, வலிமையான மனதினால் அணுகுகின்றோம். அதான் சர்ச்சை. எளிமையாக அணுகுங்கள். ஒன்றும் இல்லை, மறுகணம் உத்தரவாதம் இல்லை. நான் உனக்கு சொல்ல, மண்ணுக்கு சொல்கிறேன். அப்படி தான் அந்தரத்தில் நிறுத்தி வைத்திருக்கோம். என்ன நம்பிக்கையில் நம்ம இதெல்லாம் நான் என்னது அப்படின்னு ஆணவத்தில் போட்டு ஆடிக்கிட்டு இருக்கோம். உடத்துக்கு உடம்புக்குள்ள ரணத்தையும் மரணத்தையும் வைத்துக்கிட்டு தான் நம்ம இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எதுக்கு மனசாட்சின்னு கடவுள் தான் குமரா? ஒரு சுய ஒரு அளவுக்கு தான் போட்டோம். அப்படிலாம் சத்தியத்தையும் தர்மத்தையும் கடைபிடிக்காது இந்த உலகம் எந்த நல்ல நிலையையும் அடைய முடியாது. தனி மனிதனிலிருந்து தரணி வரைக்கும் கூறுகிறேன். இல்லாட்டி இந்த அடங்களை உணர முடியாது குமரா. ஒரு ஆனந்தத்தை, ஒரு இயல் ஆனந்தம்னு ஒன்று இருக்குது. ஏன்னா நீ படைக்கப்பட்டது அன்பின்பு ஆனந்த ஸ்வரூபம் மழலே, அது அவ்வாறு தான் படைக்கப்பட்டது. இதெல்லாம் கருத்தை கொண்டு இந்த கழுத்தை கண்டு இங்கெல்லாம் ஏற்படுத்தி வைத்தபடியே பேரிடர்களை கண்டு அது மனமுடங்கி போய் கிடக்கு. அன்பின்பு ஆனந்தத்தை மறந்து திரிகிறது மழலைகள். அது இயலாய் செலுத்துபவர் இல்லை, ஒரு மனக்கல்வி இல்லை, மனித கல்வி இல்லை, சமூக கல்வி இல்லை. இப்படி தான் ஒரு மனிதனுக்குன்னு ஒரு அங்கீகார கல்வி இருக்கு. ஆசிரியர்னா ஆசிரியர் தான், தந்தைன்னா தந்தை தான், சகோதரன்னா சகோதரன் தான், நட்புனா நட்பு தான், நண்பர்கள்னா நண்பர்கள் தான். இதில் வேற என்ன இருக்கு? சும்மா நம்ம பாட்டுக்கு எல்லா தீமைகளையும் அவமரியாதைகளையும் மரியாதை குறைவுகளையும் அவதூறுகளையும் இதெல்லாம் தான் இந்த உலகம் பேசிக்கிட்டு இருக்கு. குமரா, வீடெனில் அங்கு ஒரு கழிவறை இருக்கும். ஒரு மனித மனமெனில் அங்கு ஒரு கழிவறை இருந்தே தீரும். அவ்வளோதான். வீடெனில் ஒரு படுக்கறை உண்டு, ஒரு உணவறை உண்டு, ஒரு முற்றம் உண்டு, எல்லாம் உண்டு. அவ்வளோதான். அதை தவிர்க்கவே முடியாது. இது இந்த கலப்பிலே நீ என்ன நோக்குற, அப்ப நீ அதற்கு பிறந்தவன் அதை நோக்குகிறாய். படுக்கை அறைக்கு பிறந்தவன் படுக்கை அறையை பார்க்கிறான், கழிவறைக்கு பிறந்தவன் கழிவறையை பேசுகிறான். கருத்தில் இறையை கருதினவன் அவன் காணுவது, சிந்திப்பது, சொல்வது, செய்வது, சாதிப்பது அனைத்தும் இறையே, இறை மயமே. காண்குமரா, சத்தியம் சொல்கிறேன். அதனால் இங்கே கழிவு நீர் குட்டையில் பிறந்தவனையும் இங்கே படுக்கறையில் பிறந்தவனையும் இங்கே இந்த விகார நிலையங்கள், இந்த விகார மனம், இதிலிருந்து பிறந்தவங்க அவங்க அதை தான் பார்ப்பாங்க. அது அது தவிர்க்க முடியாது. நீ உன் பயணத்தை சரி செஞ்சுட்டு போங்க. என்ன நம்ம மலன் விமலன்னு சொல்கிறதுக்கு என்ன இருக்குது? நான் அவனை நோக்கின பயணத்தில் இருக்கிறேன். நான் இங்கே எனக்குள்ளே இங்கே இந்த கள களம் தந்ததோ ஊழ் வினை தந்ததோ ஏதோ தந்தது. ஆனால் என்னிடத்தில் இங்கே ஒரு அஞ்ஞானம் இருக்கிறது, ஒரு அறியாமை இருக்கிறது. இங்கே மனம் சரியாமை, களத்தில் நடக்கிற காட்சிகள் சரியாமைங்கிற நோய் எனக்குள்ளே இருக்குது. இது உண்மை. இதிலிருந்துலாம் நான் விடுபடுத்தப்படணும். ஏன்னா நான் எனக்கு நான் எதுவும் கற்று நான் இங்கு வரவில்லை. மழலை என்னை இங்கு விடப்பட்டேன். அம்மொழி தந்தால் அன்னை. இந்த களத்தில் கர்மங்களையும் இதெல்லாம் இந்த களம் தந்தது. நான் செல்ல தயாராக இருந்தவன் தான். ஆனால் இங்கே வேறையா இருக்கு. லாபம் கருதி இன்னும் எதை எதையோ கருதி இங்கு ஒரு சமநிலை இந்த உலகம் தொலைத்தது உண்மைதானே. இப்போ இதெல்லாம் ஒரு நாள் நான் அதை உணர்றேன். உணரும் பொழுது நான் எங்கே எங்கு சிக்கி கிடக்கிறேன், எங்கே எங்கே இந்த அசத்தியத்தில், அதர்மத்தில், இந்த லாபத்தில், ம் இதிலெல்லாம் இந்த சொகுசுலெல்லாம் எப்படி அகப்பட்டு கிடக்கிறேன்னு பார்க்குறேன். அப்போ அதெல்லாம் நம்ம உள் வாங்குகிறோம் ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக. ஏன்னா என்னை மல ரூபத்திலிருந்து விமல ரூபம் ஆக்கிறது தான் என்னுடைய பிறவி லட்சியம். அதை நோக்கின பயணத்தில் தான் நான் இருக்கிறேன். இங்கே யாரும் அவ்வண்ணம் தான் இருக்கணும். எல்லாத்துக்கும் ஒரு முதுகு இருக்குது. சும்மா நான் பாட்டுக்கு வந்து சொல்லிட்டேன்னு நீ தான் குற்றவாளி அப்படின்னு என் குருநாதன் சொன்னான். இந்த களத்து ஒரு கப்பலில் ஒரு ஓட்டை விழுந்துருச்சுன்னா அந்த நீர் புகுவது அந்த கப்பலையே மூழ்கடிக்கிறது. ஓட்டை போட்டவனை மட்டும் மூழ்கடிப்பதில்லை குமரா. இந்த ஒட்டுமொத்த களத்தில் இருக்கும் யார் யாரும் தப்பிச்சு போயிட முடியாது. இங்கே எல்லாம் உங்களுக்கு பந்தம் இருக்குது. சுவாசம் எனும் மனபந்தம் ஒன்று இருக்குது. நீங்கள் எல்லாமே ஒரே சகோதரர்கள் தான். உணர்ந்தாலும் சரி உணராட்டியும் சரி. அப்பன் பட்ட கடன் பிள்ளைகளை வந்து சேர்கிறது. அப்பன் சேர்த்த செல்வம் பிள்ளைகளை வந்து சேர்கிறது. அதே மாதிரி இந்த களத்தில் எவர் செய்ததும் இங்கு எவருக்கும் போய் சேர்கிறது. இந்த விதியிலிருந்து மாற்றவே முடியாது. நீங்கள் எல்லாம் ஓ ஒரு தோப்பில் இருக்கும் மரங்கள் தான். ஒவ்வொரு மரமும் தனி மரம் தான். ஆனால் ஒரு தோப்பில் இருக்கீங்க. இதனுடைய விளைவுகள் அனைத்தும் ஒன்றை தான் சேரும். அதனால் நான் என்ன தனியாக மீட்டுக்கிட்டேன்லாம் மீட்டுக்க முடியாது. மீட்டாக இந்த களமே மீட்கப்படணும். இல்லாட்டி எல்லோருமே சர்வநாசம் அடைவார்கள். இது காலத்தின் கட்டாயம். இருந்த வரைக்கும் நமக்கு ஒரு அடங்கல் வேணும்ல குமரா, ஒரு அமைதல் வேணும் தானே. எளிமையை விட வலிமையான துணை ஒன்று இல்லை. அகிம்சையை விட ஒரு பெரிய பரம தர்மம் இல்லை. சத்தியத்தை விட பெரிய கடவுள் இல்லை. சிவமங்கலம்.